அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸில் இடம்பெறுகின்ற தமிழர்களை, குறிப்பாக தமிழர்களை குறிவைத்து இடம்பெறுகின்ற ஒரு மோசடி சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னுடைய பார்வையில் இது மோசடியாக தெரிகிறது. நீங்கள் யாராவது இந்த விடயத்துக்குள்ளே போய் மாட்டி நீங்கள் பணத்தை இழந்திருந்தால் தயவு செய்து கொமெண்ட் பண்ணுங்க. இது யாருக்காவது இங்கே பிரான்ஸில் இருக்கிற எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது ஒரு விழிப்புணர்வாக அமையும். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அனுபவப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும், அதில் மாற்று கருத்தில். அதனால் முடிஞ்ச வரை நீங்கள் யாராவது அனுபவப்பட்டிருந்தால் உங்களுடைய அனுபவ கருத்துக்களை வந்து கொமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கொமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. லாச்சப்பல் பகுதிகளில் அன்றிலிருந்து இன்று வரை லாச்சப்பல் போகிற சகோதர சகோதரிகளுக்கு தெரியும், இந்த சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஒரு கொஞ்சம் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே ஒரு சில தமிழ் கடைகளுக்கு முன்னால் நோட்டீஸ் கொடுத்து கொண்டிருப்பாங்க. இந்த காடி நோட்டுக்கு போகின்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நின்று கொடுத்து கொண்டிருப்பாங்க. நிறைய பேர் அதை வாங்குவதில்லை. ஒரு சிலர் அந்த நோட்டீஸை வாங்குகிறார்கள். ஒரு சிலர் போய் அந்த விஷயத்தில், அதாவது அந்த சாஸ்திரத்துக்கு போயிட்டு மாட்டுப்பட்டுகிறவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. இந்த சாஸ்திரம் உண்மையா பொய்யா, மதம் இருக்கிறதா இல்லையா, இங்கே வெளிநாட்டில் வந்து இந்த விஷயத்தை நம்புறீங்களா இல்லையா அப்படின்றது வந்து இன்னொரு பிரச்சனை. ஆனால் இந்த சாஸ்திரம் அப்படின்ற விஷயத்துக்குள்ள போயிட்டு நிறைய பேர் பணத்தை இழந்திருக்கிறாங்க. அந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இப்போ புதிதாக இன்னொரு விஷயம் வந்திருக்கிறது. அதாவது இப்போ புதிதாக வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டி இன்னொரு கட்டம் தாண்டி போய் விட்டார்கள். சரி, பார்ப்போம் ஃபுல்லாக. இந்த சாஸ்திரத்துக்குள்ள போயிட்டு நிறைய பேர் பணத்தை இழந்திருப்பீங்க. அதாவது நீங்கள் அங்கே போயிருந்தா நல்லெண்ணெய் வேண்டிட்டு வாங்க, பட்டு வேண்டியாங்க, சாரி வேண்டியாங்க, வேட்டி வாங்கியாங்க, அது வாங்க இது வாங்கியாங்கண்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நண்பர்கள் சொன்னது 1500 யூரோ 2000 யூரோ அவர்கள் கறந்து விடுவார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னர் இந்த விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு 5 வருடங்களுக்குள்ள பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது அந்த சாஸ்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இல்லை, இல்லையாண்டு இல்லை, இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய தமிழர்கள் அவர்களிடம் போய் ஏமாந்து பணத்தை கொடுப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்றது வந்து இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக இது இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற மக்கள், இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற என்று சொல்வதை விட இந்த கேரளா பகுதி அங்காலேருந்து வந்திருக்கின்றவர்களாம் இந்த சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டு இருந்தாங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்மை காலங்களாக சமூக ஊடகங்களில் கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரமாக வந்து கொண்டிருப்பது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, உங்களுக்கு சர்க்கரை வியாதியா, மலச்சிக்கலா, வாய்வு தொல்லையா, சமிபாட்டு பிரச்சனையா, முதுகு வலியா, அல்லது வந்து முள்ளந்தண்டு வலி, நாரி பிடிப்பா, கை கால் மூட்டு வலியா, உடன் பருமன் அதிகரிக்க வேணுமா, உடன் பருமனை குறைக்க வேணுமா, முடி உதிர்வை தவிர்க்க வேண்டுமா, மாதவிடாய் பிரச்சனைகளா, ஆண்மை குறைபாடுகளா, தோல் வியாதிகளா, நரம்பு தளர்ச்சியா, கர்ப்பப்பை பிரச்சனையா, குழந்தையின்மையா, பக்கவாதம் பிரச்சனையா, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனையா, இந்த விஷயங்களுக்கு வந்து நாங்கள் பிரான்ஸில் மருத்துவம் செய்கிறோம் ஆயுர்வேத ரீதியாக அப்படின்னு சொல்லி இந்த விளம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வருகிறது. கட்டணம் அது என்ன காரணம் சொன்னால் சமூக ஊடகங்களில் ஒரு விளம்பரம் தொடர்ந்து வருதுன்னு சொன்னால், அதாவது பிரான்ஸில் வந்து அது பிரான்ஸில் தமிழ் மக்களை குறி வச்சு அந்த விளம்பரம் கட்டணம் கட்டப்பட்டிருக்கிறது. பிரான்ஸுக்குள்ள வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழர்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது என்ன காரணம் சொன்னால் நீங்கள் தமிழ் லாங்குவேஜ் அப்படின்னு போட்டிருப்பீங்க, இல்லை தமிழர்கள் அல்லது இலங்கை ஸ்ரீலங்கன் தமிழ் அப்படின்னு போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த விளம்பரம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். உண்மையில் இந்த மருத்துவ முறைப்படி இந்த மக்களுக்கு வந்து இதனால் தீர்வு பெற்று கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் இல்லை. சக்கரை வியாதின்னு சொன்னால் நீங்கள் சக்கரை வியாதி அது இனிப்பை நீங்களே குறைச்சி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். அதை விட இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் இந்த சக்கரை வியாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊசி போடுறது இருக்கிறது, அதுக்கான மருத்துவ சிகிச்சைகள் இவ்வளவோ இருக்கிறது. இது நிறைய சகோதரர்கள், எனக்கு தெரிஞ்ச தமிழ் சகோதரர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகர் கூடிட்டுன்னு சொன்னால் இந்த பொக்குள்ள வந்து அதாவது வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊசி போடுவாங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு. அவ்வாறான சம்பவங்களை வந்து சக்கரை வியாதியை குறைக்கிறாங்க. மலச்சிக்கல் அப்படின்ற பிரச்சனை, மலச்சிக்கல் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் மலச்சிக்கல் வருகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து இங்கே சொன்னால் எங்களுடைய எல்லாருடைய தமிழாக்களை பொறுத்தவரையில் சிம்பிள் விஷயம் தண்ணி, அதே மாதிரி வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் மலச்சிக்கல் பிரச்சனை நார்மலாக இல்லாமல் போயிடும். வாய்வு தொல்லை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸை பொறுத்தவரையில் வாய்வு தொல்லைக்கு வந்து நீங்கள் எங்களுடைய தமிழ் நாங்கள் நார்மல் சாதாரணமாக பயன்படுத்துகிற உள்ளி சாப்பிட்டோம்னாலே வந்து அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும். சமிபாட்டு பிரச்சனைக்கு வந்து இங்கே சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கேஸ் வாட்டர் பாட்டு வேண்டி குடிச்சிங்கன்னு சொன்னால் சிம்பிளாக போயிடும். அதே மாதிரி இந்த முள்ளந்தண்டு பிடிப்பு, நாரி பிடிப்பு, அது வந்து இங்க குளிருக்கு நீங்கள் எல்லாருக்குமே அநேகமாக எங்களுடைய சகோதரர்களுக்கு வரும். மற்றது வந்து எங்களுடைய சகோதரங்கள் என்ன செய்யறேன்னு சொன்னால் இந்த ரெயினுகளில் அவசரத்து ரெயினுக்கு ஓடி போகிறது, ஓடி வருகின்ற பொழுது முள்ளந்தாண்டுகளையோ நாரிகளை பிடிச்சா அதுக்கு வந்து ஒன்றுமே செய்யலை. நீங்கள் நாரி பிடிப்பு வந்துச்சுன்னு சொன்னால் 3 நாள் அல்லது 5 நாள் நீங்கள் கட்டாயம் வீட்டை பெட் ரெஸ்ட்லேயோ அல்லது வந்து வீட்டில் தான் இருக்கணும், வேலை போயிடல. என்னன்னு சொன்னால் நாரி பிடிச்சதுன்னு சொன்னால் மனசலங்கூடம் போவது போல கஷ்டமாக இருக்கும். இன்னொருவரோட உதவி தேவை அவ்வளவுக்கு இருக்கும். ஆனால் இதுக்கு நான் எனக்கு தெரிஞ்சவரை நான் இப்போ நாங்கள் வாகனம் ஒரு அடிக்கடி இந்த பிரச்சனை வருது. வாகனத்தின் அந்த சீட்டினுடைய ஹீட்டர் வேலை செய்யும், பின்ன ஹீட்டர் போட்டு விட்டோம்னு சொன்னால் அந்த நரிப்பிடி படி வரும். அதே மாதிரி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் சுடுதண்ணி, எல்லாருக்குமே சுடுதண்ணி இருக்கும். சுடுதண்ணியில் லைட்டாக குடிச்சு 2 மணி நேரம் குளிச்சிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி இங்கே பெனடோல் டொலிபிரான் குடிச்சிங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக குறையும். கைகால் மூட்டு வலி, இதுக்கு இங்கே வந்து நீங்கள் மருந்து எவர் மருந்து போட்டாலுமே, நீங்கள் எந்த ஆயில் மீத மருந்து போட்டால், என்ன மருந்து போட்டாலும் இங்கத்தை பொறுத்தவரை கைகால் மூட்டு வலி. அதே மாதிரி இந்த உடலினுடைய பருமனை அதிகரிக்க எனக்கு தெரியலை, இதுக்கெல்லாம் மருந்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. வடிவாக சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வைக்கும். அதை விட நீங்கள் கூடுதலாக நீங்கள் யாருக்காவது உடம்பு வைக்கணும்னு சொன்னால் மாமிசத்தில் கூட சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உடம்பு வைக்கும், அதில் பிரச்சனை இல்லை. ஆட்டிறைச்சியோட மாட்டிறைச்சி இங்கே நிறைய பேர் எங்கடாக சாப்பிட்றார்கள். மாட்டிறைச்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வைக்கும். அதே மாதிரி உடம்பு குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நல்ல ஸ்போர்ட்ஸ் செஞ்சீங்கன்னு சொன்னால் உடம்பு குறைக்கும். எங்களுடைய ஆட்களுக்கு வந்து உடம்பு வத்துவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்னன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய ஆட்கள் நார்மலாகவே நடந்து தெரிகிறது கூட, ஒரு சிலர் தான் வாகனங்கள் தெரிகிறது, மீதி பேர் வந்து நடந்து தெரிகிறது. அதனால் உடம்பு வைப்பதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவாக இருக்கிறது. அதே மாதிரி முடி உதிர்வுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே மருந்து அப்படின்றது வந்து இல்லை. முடி உதிர்வுக்கு வந்து பிரான்ஸை பொறுத்தவரை நீங்கள் பிரான்ஸில் போயிட்டு முடி உதிர்வா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் பிரான்ஸில் வந்து இங்கே வந்து அதுக்கு வந்து மருந்து இல்லை, அது வந்து இயற்கையானது. ஆனால் இப்போ அண்மை காலங்களாக நிறைய முடி நடுகிற பிரச்சனை, முடி நடுகிறது வந்திருக்கு. துருக்கியில் போய் நடுறது இங்கே பிரான்ஸ்லேயே இருக்குது. உங்களை சிபிஎஃப் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் போய் கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான ஆலோசனை தருவாங்க. 6 மாதம் ட்ரீட்மெண்ட் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி மாதவிடாய் பிரச்சனை, இது வந்து எங்களுடைய எல்லா பெண்களுக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை. இதுக்கு வந்து போயிட்டு ஒரு ஆயுர்வேத மருந்து எடுப்பதை தவிர்த்து அதனை வந்து சீராக்குவதற்கும் மருந்து இருக்கிறது. ஆண்மை குறைபாடு, இதை வச்சு தான் நீங்கள் நிறைய பிஸ்னஸ் நடக்கிறது. இந்த ஆண்மை குறைபாடு இதுக்கு மருந்து வாங்கோ அல்லது வந்து நீங்கள் நீண்ட நேரம் மனைவியோடு சந்தோஷமாக இருக்க வேணுமா, நீண்ட நேரம் அப்படி இருக்கணுமா இப்படி இருக்கணுமா, இதுக்கு மருந்துன்னு சொல்லி இதுக்கெல்லாமே வந்து நீங்கள் மருந்தில் உணவை வந்து சரியான முறையில் எடுத்தீங்கன்னு சொன்னால் சரியான சிகிச்சை முறையில் எங்களுடைய சௌரங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த இதில் போட்டுக்காக சொல்லியிருக்கேன். தோல்வியாதி இங்கே வந்து தோல்வியாதி சரியான குறைவு. எங்கேயாவது இந்த மூட்டை பூச்சி அதில் இருந்தால் தான் அதுக்கு நீங்கள் மூட்டை பூச்சி அல்லது அதுக்கான ஃபார்மசியில் க்ரீம் பண்ணி போட்டிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுது. நரம்பு தளர்ச்சி வந்து நீங்கள் அதுவும் வந்து அதே மாதிரி தான் சாப்பாடு குறைபாடு. அதே மாதிரி கருப்பப்பை பிரச்சனை, கருப்ப பிரச்சனைக்கு வந்து எனக்கு தெரியல ஆயுர்வேத விதத்தில் வந்து மருந்து இருக்கான்னு சொல்லி. ஆனால் நீங்கள் பிரான்ஸில் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் சரியாக இருக்குது. குழந்தையின்மை, இது வந்து கடவுளுடைய வரம். நீங்கள் எவ்வளவுதான் தலைகளாக நின்றாலும் குழந்தையின்மை அப்படின்ற குழந்தை அப்படின்றது கடவுளால் கொடுக்கப்படுகிற வரம். அதனால் எல்லாருக்குமே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குது. அதில் இப்போ நிறைய பேர் வந்து இந்த இங்கே வந்து ரீட்மெண்ட்கள் இருக்குது. இங்கே ரீட்மெண்ட் முறை அல்லது இங்கே விட இந்தியாவில் போயிட்டு சூழ் வந்து வைக்கிறது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆணினுடைய விந்தை எடுத்து பெண்ணுகளுடைய கருப்பையில் செலுத்தி குழந்தை வளர்க்குற முறைகள் நிறைய இருக்கிறது. பக்கவாதம், அதுக்கு எனக்கு தெரியாமல் இருந்திருக்குன்னு சொல்லி வெள்ளைப்படுதல் பெண்களுடைய பிரச்சனை, இவைகளுக்கு வந்து ஆயுர்வேத ரீதியான மருத்துவ சிகிச்சை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாத்துக்குமே இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் இங்கே சிகிச்சை முறை தெளிவாக இருக்குது, எந்தவித பிரச்சனையும் கிடையாது. இது வந்து ஒரு ஏமாத்து வேலை அப்படின்னு என்ன சொன்னால், இப்போ புதிய புதிய டெக்னிக்கெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி இந்த மக்களை கவர்ந்து மக்களிடம் இருக்கிற எங்களுடைய இலங்கை சகோதரரிடம் இருக்கின்ற பணங்களை பறிப்பதற்கு இது ஒரு புதிய ஒரு டெக்னிக்கல் முறையில் வந்து நிற்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் நீங்கள் யாராவது போகிறேன்னு சொன்னால் போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த இந்த இவர்கள் சொல்கின்ற இந்த வருத்தங்கள் எல்லாமே 100க்கு 95 வீதமான வருத்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவு முறையில் வந்து சீராக்கக்கூடிய வருத்தங்கள். இதுக்காக அவர்கள் சொல்கின்ற வருத்தங்கள். நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னாலும் அவர்கள் தருகின்ற இந்த ஆயுர்வேத குளிசைகள் அல்லது குளிகைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னவாக இருக்கும்னு சொன்னால், குறிப்பாக அந்த குளிசைகள் வந்து இந்த எங்களுடைய இந்த கொடிகள் மரங்கள் அதுகளிலிருந்து செஞ்ச இயற்கை மருத்துவம் என்று சொல்லி தான் தருவார்கள். இயற்கை மருத்துவ குடிசைகள் தருவார்கள், அல்லது சத்து மருத்துவ குடிசைகள் தருவாங்க. இதனால் இதுகள் மாறும் அல்லது இதனால் இதுகள் வந்து மாற்றப்படும் அப்படின்றது பொய் விளையாட்டு. அதுக்கு நம்பி நீங்கள் யாராவது போய் பணம் இழக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது உங்களுடைய தனிநபர் பிரச்சனை. ஆனால் என்னை பொறுத்தவரை இது வரும் ஒரு ஏமாத்து சுத்து மாத்து விளையாட்டு. யாருமே போயிட்டு நீங்கள் ஒருக்கா போனீங்கன்னு சொன்னால் நிறைய பணங்களை இதில் வந்து இழக்க நேரிடும். இதில் இன்னும் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இங்கே ஒரு சில வலையொலி சகோதரர்கள் அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுக்கு அதாவது வலையொலி சகோதரர்கள் வந்து அந்த விளம்பரம் செய்கிறதுக்கு அவர்களுக்கு கட்டணத்தை பணம் வாங்கி கொண்டு இப்படியான போலீஸ் விளம்பரங்களும் சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இவர் நம்பிக்கைக்குரியவர், நம்பிக்கைக்குரிய ஆயுர்வேத வைத்தியர், நம்பிக்கைக்குரிய இயற்கை வைத்தியர் அப்படின்னு எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்களில் விளம்பரங்களும் இருக்கிறது. நீங்கள் போகிறவங்க போங்க, உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு ஏமாத்து விளையாட்டு. அவதானமாக இருங்க அப்படின்றதுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.